Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். Genesis chapter 22 verse 14. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, பாதை தெரியாவிட்டாலும் நடத்துகிறவரை நன்றாய் அறிந்து கொள்ளுவோம். பாதை தெரியாவிட்டாலும் அந்த பாதையில் நடத்துகிறவரை நன்றாய் அறிந்து கொள்ளுவோம். இந்த பகுதி நமக்கு தெரிந்த பகுதி. யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்ற அந்த இடத்திற்கு ஈசாக்கு வருவதற்கு முன்பதாக ஈசாக்கை கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாக ஆண்டவர் நடத்தி வருகிறார். ஈசாக்கு யார்? அர்ப்பணிக்கப்பட்டவன். ஈசாக்கு யார்? இயேசுவுக்கு நிழலாட்டமாக இருக்கிறவன். இந்த அர்ப்பணிக்கப்பட்டவர்களுடைய வாழ்விலே எப்பொழுதும் ஒரு காரியத்தில் அவங்க உறுதியாக இருப்பாங்க. அது என்னன்னா, நான் போகிற பாதை எனக்கு தெரியாது, எங்கே போறேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒன்று எனக்கு தெரியும், என்னை நடத்தி கொண்டு போகிறவர் யார், அவரை நான் நல்லா தெரிந்து கொள்ளணும். சில நேரங்களில் ஊழியத்துக்காக நான் வெளியூருக்கு செல்லும் பொழுது அந்த ஊரில் எங்கே என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ஊரில் உள்ள பாஸ்டர் சொல்லுவார், இந்த இடத்துல உங்களை இந்த சகோதரன் அழைத்து வருவார் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் அங்கே போனோன்னு தான் அந்த சகோதரன் நம்மை கூட்டிட்டு போகும்போது நமக்கு பாதை தெரியாது, ஆனால் நடத்திட்டு போகிறவரை நமக்கு நல்லா தெரியும். அதை நம்பி தான் நம்ம போகிறோம். அதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் உங்களை நடத்தி கொண்டு போகிற நபர் யார், அவரை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஈசாக்குக்கு மலைக்கு ஏன் போகிறோம், அங்கே நம்ம தான் தகனபலியாகவே ஆக போகிறோம், அதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. என்ன நடக்க போகுது ஈசாக்குக்கு தெரியாது. ஆனால் ஈசாக்குக்கு ஒன்று தெரியும், என்னை பெற்று வளர்த்து இதுவரைக்கும் 37 வயது வரைக்கும் என்னை ஆளாக்கி என்னை நடத்தி கொண்டு போகிற என் தகப்பனை நல்லா தெரியும். ஆபிரகாம் எனக்கு நல்லா தெரியும், அவர் கை எனக்கு தெரியும், அவரை நான் பற்றி கொண்டிருக்கிறேன். அதனால தான் 3 நாளாக ஈசாக்கு அவங்க அப்பாவை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்கல. என்னை கூட்டிட்டு போறாரு, அவர் கையை பிடிச்சிருக்கிறேன், அவர் என்ன கொண்டு போறார்.
இதே போலதான் நாம் தகப்பனுடைய கையை பிடிக்கணும் நல்ல ஆழமா. அதை பவுல் சொல்லுறது போல சொல்லணும். நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் நான் ஒப்புவித்ததை அந்நாள் மட்டும் எனக்காக காத்து கொள்ளுவார். அந்த விசுவாசத்தோட கரத்தை பிடிக்கணும். ஈசாக்கு பிடிக்கிறான். அதனால நடந்தது என்ன? பாதை தெரியாம இருந்தாலும் நடத்துறவர் தெரிந்ததுனால எண்டு முடிவு மகிமையா முடிந்தது. ஈசாக்கின் வாழ்வுக்கு ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். இந்த காலை வேளையிலையும் உங்களுக்கு எண்டு எப்படி இருக்குன்னு தெரியாம இருக்கலாம், முடிவு எப்படி நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், எங்க போறோம்னு கூட உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய நாமத்தினால ஊழியக்காரன் உங்களுக்கு சொல்றேன், அந்த முடிவு சம்பூரணமா இருக்கும், பூரண சமாதானமா இருக்கும். ஏன்னா நீங்க கரம் பிடித்திருக்கிறீங்க இல்லையா, அந்த ஆபிரகாம், அந்த பரமதேவன் நம்முடைய பிதா உங்களை கைவிடவே மாட்டார். அப்ப இந்த பாதை தெரியாம போகும்போது என்ன செய்யணும் பாஸ்டர்? 3 காரியங்களை செய்யுங்க. ஒன்று, அந்த கரம் பிடித்திருக்கிறீங்களே, அவர் தகப்பன்னு சொல்லி விசுவாசத்தோட அந்த கரத்தை பிடிங்க. ஈசாக்கு 3 நாளா கேள்வி கேட்காததுக்கு காரணம் என்னன்னா, அந்த அப்பாவோடைய கூட போறான். நீங்க இந்த 22 அதிகாரத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா 2 இடங்கள்ல ஒரு வார்த்தை வரும், இருவரும் கூடி போய், இருவரும் கூடி போய் அப்படின்னு வரும். அதாவது கூட வேலைக்காரங்க இருக்கிறாங்க, இன்னும் பேசுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஆனா அவங்கள்ட்டெல்லாம் ஈசாக்கு பேசிட்டு கதை அடிச்சுட்டு வரல. ஈசாக்கு அப்பா கையை பிடிச்சவர் அப்பாவோடய பேசிட்டு வர்றாரு. அநேக நேரத்தில் நம்ம தடுமாறுற இடம் இதுதான் சிஸ்டர், இதுதான் பிரதர். கூட இருக்க எல்லாத்தையும் பேசுவோம், அப்பாட்ட பேச மாட்டோம். அப்பாட்ட நிறையா பேசணும், கூட இருக்கவங்க வந்துட்டு போட்டோம், அவங்க கழுதையோட வரட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம அப்பா கையை பிடிக்கணும், தெளிவாக பிடிக்கணும், ஆண்டவர்கிட்ட நிறையா பேசணும். இந்த நாளில் நிறையா டைம் எடுத்து ஆண்டவர்கிட்ட பேசுங்க, நடத்துகிறவரோடு பேசுங்க. இருவரும் கூடி போகிறார்கள். இரண்டாவது, அங்கே ஒரு உறவுல அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. அந்த டயலாக் ரொம்ப அழகாக இருக்கும். ஆவியானவர் அதை எழுதி வச்சிருக்கிறாரு. அவன் கூப்பிடுவான், தகப்பனே அப்படின்னு ஆபிரகாமை கூப்பிடுவான். அங்கே ஆபிரகாம்கிட்ட ஒரு ரிப்ளை வரும், என் மகனே, my son, oh my father, my son. என்ன உறவு பார்த்தீங்களா? இதில் கூட இருக்கனால பாதை தெரியலனாலும் போகிற இடத்த கண்டிப்பாக கர்த்தர் காட்டுவார். My son, my father, அந்த இடத்துக்கு வாங்க. இரண்டாவது. மூன்றாவது முக்கியமான ஒரு இடம், அது என்ன இடம்னா, எல்லாவற்றையும் அப்பா மேலே வச்சுட்டு, எல்லா காரியத்தையும் அப்பா மேலே வச்சுட்டு நம்ம நிம்மதியாக பின்னால் நடக்க ஆரம்பிக்கணும். இந்த 3 காரியங்களை நீங்கள் உறுதியாக செய்யும்போது யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும். அந்த இடத்துக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். ரெடியாக இருக்கீங்களா? இந்த காலைவேளையில் ஆயத்தமாக இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஈசாக்கை போல, கிறிஸ்துவை போல முற்றிலும் அர்ப்பணிக்க உதவி செய்யுங்கப்பா.
ஆண்டவரே, பாதை எங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நடத்துகிற தேவன் எங்களுக்கு தெரியும். பாதை கரடுமுரடாக இருக்கலாம், 3 நாள் பிரயாணமாக இருக்கலாம், அது நீண்ட நெடிய பிரயாணமாக இருக்கலாம். இந்த காலைவேளையில் நம்முடைய பிள்ளைகள் ஒரு பெரிய பிரயாணத்தோடு கூட நடந்து சென்றாலும் அதிலேயும் எங்கள் தேவன் நடத்துகிறீரப்பா. நடத்துகிற எங்கள் கர்த்தருடைய கரத்தை நாங்கள் பிடித்து கொள்ளுகிறோம். நம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடும் உறவோடும் நம்பிக்கையோடும் அந்த கரத்தை பிடித்து கொள்ள மாத்திரம் உதவி செய்யுங்க. எந்த சூழலும் சந்தேகம் இல்லாமல் ஈசாக்கினிடத்திலிருந்து கேள்விகள் இல்லாமல் வந்தது போல உடைய பிள்ளைகள் கேள்விகள் இல்லாமல் நீ நடத்துகிற பாதையிலே ஸ்தோத்திரத்தோடு பயணிக்க எங்கள் தேவன் கிருபை தாரும். அவருடைய வாழ்விலே யெகோவா ஈரே நீர் வெளிப்படுகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாம் பார்த்து கொள்ளப்படும் என்கிற இடத்திற்கு நீர் அழைத்து வருகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். அதை இந்த நாளிலே செய்கிறீர், நன்றியோடும் நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். சகல துதி கனமகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்ததாமே உங்களை யெகோவா ஈரே என்கிற இடத்திற்கு அழைத்து வருவார். ஆமென். Praise the Lord.